T N P S C தேர்வுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சத்யா. இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம பார்க்க போற பகுதி வந்து இலக்கணத்துல எதிர்ச்சொல் அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அது வந்து நம்ம ஸ்கூல் புக்ல புக் பேக்ல வந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா? அந்த எதிர்ச்சொல் தான் வந்து இந்த வீடியோல வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதுவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஈஸியா நம்ம வந்து நம்ம மார்க் வந்து ஸ்கோர் பண்றதுக்கான டாபிக் தான் இந்த எதிர்ச்சொல், பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இதெல்லாமே வந்து நம்ம ஈஸியா மார்க் ஸ்கோர் பண்றதுக்கான பகுதிகள். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரலும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எதிர்ச்சொல்: பெரியது சிறியது, பல சில, உயரம் குட்டை, ஏறு இறங்கு, இழு தள்ளு, மேலே கீழே, உள்ளே வெளியே, சூடான குளிர்ச்சியான, பழைய புதிய, முன்னால் பின்னால், அருகில் தொலைவில், நினைத்தல் மறத்தல், மண்ணில் விண்ணில், தேக்குதல் நீக்குதல், நண்பர்கள் பகைவர்கள், வெப்பமாய் குளிர்ச்சியாய், மேல் கீழ், உள்ளே வெளியே, ஏறினான் இறங்கினான், உயர்திணை தாழ்திணை, மெய் பொய், பழமை புதுமை, அமுதம் நஞ்சு, சோம்பல் சுறுசுறுப்பு, பெருமை சிறுமை, இட்ட எடுத்த, பெரு கொடு, மிகுதி குறைவு, புதுமை பழமை, குறை நிறை, நீளும் நீளாத, நினைத்தது மறந்தது, குறையாத நிறையாத, ஆனந்தம் வருத்தம், இன்னல் இன்பம், கல்லார் கற்றவர், இளையோரும் முதியோரும், குறைய நிறைய, மெல்லிய தடித்த, முடியும் முடியாது, விரைவாக மெதுவாக, கொழுத்த இளைத்த, பலவகை சிலவகை, விரைவாக மெதுவாக, கடினமாக எளிதாக, விழுந்து எழுந்து, உயர தாழ, மகிழ்ச்சி கவலை, உண்மை பொய், முடிவு தொடக்கம், தோல்வி வெற்றி, புதிய பழைய, கொடுத்து வாங்கி, உயர்ந்த தாழ்ந்து, சத்தமாக மெதுவாக, இரவு பகல், மேடு பள்ளம், துயரம் இன்பம், வெளிச்சம் இருட்டு, நன்மை தீமை, புகழ் இகழ், வெற்றி தோல்வி, தோன்றும் மறைவு, பகைவன் நண்பன், வேற்றுமை ஒற்றுமை, மெய்மை பொய்மை, அன்பு பகை, இனிய இன்னாத, இழிவு உயர்வு, இடம் வலம், இம்மை வறுமை, இன்னா இனிய, உறங்கு விழி, ஏமாற்றம் இரக்கம், பழைய புதுமை, பெருமை சிறுமை, வென்று தோற்று, குழு தனி, தொன்மை அண்மை, தன் பிற, எளிய அரிய, எட்டிய எட்டா, செம்மை கருமை, தீது நன்று, கூடி பிரிந்து, நம்பி நங்கை, திண்மம் நீர்மம், தன்மை வெம்மை, காடு நாடு, நீண்டு குறுகி, வாங்கல் விற்றல், கலை கடை, போற்றி தூற்றி, காய் கனி, என்னிடம் உம்மிடம், தெரு கொல்லை, தன்னலம் பிறர் நலம், தேய்ந்து வளர்ந்து, தனியாக கூட்டாக, போடு எடு, சேமித்தார் செலவழித்தார், வறுமை வளமை, புதுமை பழமை, இயற்கை செயற்கை, அகம் புறம், வாழ்வு தாழ்வு, வாழ்த்துதல் தூற்றல், நினை மற, கேடு நலம், பிழை திருத்தம், தூய்மை மாசு, புகழ் இகழ், நன்மை தீமை, இனிய இன்னா, வெண்மை கருமை, அமைதி குழப்பம், இசை வசை, புகழ் இகழ், மேதை பேதை, தன்மை வெம்மை, பெருமை சிறுமை, எளிது அரிது, ஓய்வு உழைப்பு, நோதல் தணித்தல், தட்பம் வெப்பம், ஆக்கம் கேடு, ஆண்டான் அடிமை, ஆங்கு ஈங்கு, ஆசை நிராசை, ஆண்டு ஈண்டு, இகழ்ச்சி மகிழ்ச்சி, இசை வசை, இணைந்து தனித்து, இரவு பகல், இருள் ஒளி, லாபம் நஷ்டம், இன்சொல் வன்சொல், இனியது இன்னாதது, உச்சந்தலை உள்ளங்கால், உண்டு இல்லை, உயர்வு தாழ்வு, உவத்தல் காய்தல், உள்நாடு வெளிநாடு, உள்ளூர் வெளியூர், ஊடல் கூடல், எதிர்த்தார் வரவேற்றார், எளிது அரிது, ஏற்றம் தாழ்வு, ஏறு இறங்கு, ஒருமை பன்மை, ஒற்றுமை வேற்றுமை, ஓங்கியது தாழ்ந்தது, ஓங்குதல் ஒடுங்குதல், கஞ்சம் தாராளம், கட்டுதல் அவிழ்த்தல், கவனம் மறதி, களிப்பு துயரம், கற்றல் கல்லாமை, கனவு நனவு, மலர்தல் கூம்புதல், அருகு பெருகு, பழமை புதுமை, வீரன் கோழை, இகழ்ந்து புகழ்ந்து, இளமை முதுமை, இகழ்ச்சி புகழ்ச்சி, அரியது எளியது, அடைப்பு திறப்பு, அருமை எளிமை, அருள் மருள், வெற்றி தோல்வி, நட்பு பகை, எட்டா எட்டிய, முதன்மை இறுதி, துன்பம் இன்பம், மறப்பது நினைப்பது, தொன்மை புதுமை, தோன்ற மறைய, வளர்ச்சி தேக்கம், அகநகர் புறநகர், அகப்பொருள் புறப்பொருள், அகம் புறம், அங்கு இங்கு, அகலுதல் கிட்டுதல், அந்தம் ஆதி, அடி முடி, அண்மை சேய்மை, அரிது எளிது, அருள் மருள், அவ்விடம் இவ்விடம், அறம் மறம், கருமை வெண்மை, காக்க விடுக, காலம் அகாலம், காழ்ப்பு நயப்பு, குணம் குற்றம், குறைவு நிறைவு, கூடல் பிரிதல், கொடு வாங்கு, கொடுமை செம்மை, கொள்வினை கொடுப்பினை, சஞ்சலம் துணிவு தெளிவு, சத்து அசத்து, சாந்தம் உக்ரம், சான்றோன் மூடன், சிறப்பு இழிவு, செய்வார் செய்யார், சுகம் துக்கம், சுபம் அசுபம், சுருக்கம் பெருக்கம், செங்கோல் கொடுங்கோல், செல்வம் வறுமை, செலவு வரவு, சேய்மை அண்மை, சேர்தல் பிரிதல், சௌக்கியம் அசௌக்கியம், தக்கவன் தகாதவன், தட்பம் வெட்பம், தன்னலம் பிறர் நலம், தவம் அவம், தழுவம் தள்ளு, தள்ளுதல் தள்ளாமை, தன்மை வெம்மை, தாங்கு விடு, தாழ்வு உயர்வு, திண்மை நொய்மை, தீமை நன்மை, துக்கம் சுகம், தூய்மை கலப்பு, தொகை விரி, தோல்வி வெற்றி, தோன்றுக மறைக, நண்பகல் நள்ளிரவு, நல்லது கெட்டது, நல்வழி அல்வழி, நற்குணம் தீக்குணம், நன்மை தீமை, நாற்றம் துர்நாற்றம், நியாயம் அநியாயம், நினைவு மறதி, நீண்ட குறுகிய, நீதி அநீதி, நுண்மை பருமை, நேசம் பகை, பருத்தல் சிறுத்தல், பள்ளம் மேடு, பாவம் புண்ணியம், பிடித்தல் விடுதல், பிணக்கம் இணக்கம், புகழ்ச்சி இகழ்ச்சி, புதியது பழையது, பூரித்தல் வாடுதல், பெரியது சிறியது, பெரும்பான்மை சிறுபான்மை, பேதம் அபேதம், பொய் மெய், பொய்மை பொய்யாமை, போலி அசல், மங்களம் அமங்கலம், மடிதல் விரிதல், மரியாதை அவமரியாதை, மறைதல் வெளிப்படல், முன்பு பின்பு, முற்பகல் பிற்பகல், மூடு திற, மூதேவி ஸ்ரீதேவி, மென்மை வன்மை, மேதை பேதை, மேலார் கீழார், மேற்கொள்க கைவிடுக, வரவு செலவு, வலப்புறம் இடப்புறம், வளைத்தல் நிமிர்த்தல், வற்றிய தளிர்த்த, வாழ்வு தாழ்வு, வாழ்க வீழ்க, விருப்பு வெறுப்பு, விவேகம் அவிவேகம், வெம்மை தன்மை, வேண்டுதல் வேண்டாமை, அசைக்கின்றான் அசைக்கின்றிலன், அசைவான் அசையான், அடையும் அடையா, அணைக்கிறாள் அணைக்கின்றலன், அணைவாள் அணையாள், அழுவர் அழார், ஆடின் ஆடா, இடித்தது இடித்திலது, இடிக்கும் இடித்திலது, இடிக்கும் இடியாது, இயம்பினாள் இயம்பிலன், இயம்புவார் இயம்பார், ஈந்தார் ஈந்திலர், ஈவாய் ஈயாய், உண்டாய் உண்டிலை, ஊதுகின்ற ஊதுகின்றலது, ஊதுக ஊதாத, எழுந்தேன் எழுந்திலேன், எழுவேன் எழேன், ஏற்றாய் ஏற்றிலை, ஏற்பாய் ஏழாய், ஒளிந்தாய் ஒளிந்திலை, ஒளிவாய் ஒளியாய், ஓடின ஓடிற்றில், ஓடும் ஓடா, கற்றான் கற்றிலன், கற்பான் கற்றிலன், காண்பாய் காணாய், காப்பாய் காவாய், குடித்தன குடித்தில, குடியா குடிக்கும், கூவியது கூவிற்றலது, கூவும் கூவாது, கேட்கிறாய் கேட்கின்றிலை, கொடுத்தார் கொடுத்திலர், சிரித்தது சிரித்திலது, சிரிக்கும் சிரிக்காது, சென்றன சென்றில, சேர்ந்தாய் சேர்ந்திலை, சேர்வாய் சேராய், தின்றான் தின்றிலன், தின்பான் தின்னான், தேய்ந்தன தேய்ந்தில, தேயும் தேயா, தொட்டான் தொட்டிலன், தொடுவாள் தொடாள், தோண்டிலர் தோண்டிற்றிலர், தோண்டுவார் தோண்டார், நடந்தாய் நடந்திலை, நடுங்கின நடுங்கிற்றில, நடுங்கும் நடுங்கா, நின்றான் நின்றிலன், நிற்பாள் நில்லாள், நிற்கின்றன நிற்கின்றலர், நீந்துகின்றனர் நீந்துகின்றலர், நொந்தனை நொந்திலை, நோவு நோகாய், பார்ப்பான் பாரான், மடிந்தார் மடிந்திலர், மடிவார் மடியார், வந்தான் வந்திலான், வருகின்றான் வருகின்றலன், வருவான் வரான், வரும் வரா, வருகின்றன வருகின்றில, வாழ்வாய் வாழாய்.
விட்டன விடா, வீழ்ந்தேன் வீழ்ந்திலேன், வீழ்வேன் வீழேன், வெந்தார் வெந்திலர், வைக்கிறார் வைக்கின்றிலர், இடும்பை இன்பம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ச்சொல் வந்து நம்ம பார்த்தாச்சு. ஆஹ் இது வந்து நம்ம ஸ்கூல் புக்லேருந்து தான் வந்து கவர் பண்ணியிருக்கோம். சில வெளியிலேருந்து கூட கொஞ்சம் வந்து நோட்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம KALVIPETTAGAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. முயற்சி என்றும் பலன் தரும். முயற்சி செய், தோற்றால் பயிற்சி செய். Thank you.